வெங்காயம், பூண்டு, சோம்பு, கொஞ்சம் கசகசா, இஞ்சி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வெங்காயம் இதெல்லாம் வணக்கிக்கணும். இது வந்து பருப்பு உருண்டை குழம்புன்னு வைக்க போகிறேன் நான். வெங்காயம் பூண்டெல்லாம் வணக்கிட்டேன், வணக்கிட்டுருக்கேன். வெங்காயம் வணக்கிறதுல போட்டு வணக்கிக்கலாம், கொஞ்சம் பச்சை வாசம் இல்லாத இருக்கிற மாதிரி. நல்லா வதக்கியாச்சு. அடுப்பு வந்துக்கலாம். அடுத்த இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு நான் சொல்கிறேன். பருப்பு ஊற வச்சு அதில் வெங்காயம் 2-3 சின்ன வெங்காயம், வரமிளகாய் 2-3, 2-3 பல் பூண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், லைட்டாக உப்பு, இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு 1-2 அரைச்சி வச்சுக்கணும். குழம்பு தயார் பண்ணும்போது நான் இதுக்கு மேலே என்னென்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கணும், கடுகு போட்டுக்கணும். நிமிஷம். எண்ணெய் ஊற்றிக்கணும், கடுகு போட்டுக்கணும். சிம்மில் வச்சுருக்கேன் அடுப்பை. கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கணும்னா இன்னும் கொஞ்சம் இந்த உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கணும். தக்காளி நல்லா வணங்கணும். வேறு உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வணங்கும்.
வணங்கணும். தக்காளி வணங்கிட்டுருக்கு. நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கட்டும். அப்புறம் வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும், காரம் அதிகம் வேணாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டால் மல்லித்தூள் 2 ஸ்பூன் போடணும். மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். மல்லித்தூள் அதிகமாக சேர்த்துக்கணும். கறி மசால் இல்லைன்னா மட்டன் மசால் அது ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன், 2 ஸ்பூனும் சேர்த்துக்கலாம், 3 ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக போடுறேன், நீங்கள் ஸ்பூனில் யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கிட்டால் போதும். டர்மரிக் சேர்த்திக்கிறது உடம்புக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, ஜீரணமாகும். எல்லாம் போட்டு ஒரு பெரட்டு தட்டிட்டு கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்குவோம் லைட்டாக. ஏன்னா ஸ்மெல் அதிகம் அடிக்கக்கூடாது. அது வந்து என்னடா பட்டை கிராம்புலாம் இருக்கு இல்லையா, அதனால் கரம் மசாலா நான் லைட்டாக தான் போடுவேன். உங்களுக்கு தேவை அதிகமாக வேணும்னா நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் அந்த பச்சை வாசலாக போகிற அளவுக்கு இது பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றலாம், ஒரு சொம்பளவு ஊற்றலாம். ஒரு சொம்புங்கிறது 1.5 சொம்பு ஊற்றிருக்கேன். தண்ணி கொதிக்கணும், கொதிக்கட்டும். கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கணும். மூடி வைப்போம். மூடி வச்சா சீக்கிரம் கொதிச்சிடும். வணக்கினதில் அரைச்சிட்டேன். இப்போ வந்து அது குழம்புல கரைச்சி ஊற்றலாம். ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம்.
ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கணும். கொதிச்சிட்ருக்கு. குழம்பு நல்லா கொதிக்குது. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்ச உடனே இந்த பருப்பை எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு உருண்டை பிடிச்சி இந்த குழம்புல போடணும். போட்டுட்டு பருப்பு நல்லா குழம்பு நல்லா கொதிக்கணும். பருப்பு உருண்டை பிடிக்க போகிறேன். இந்த சைஸில் உருண்டை பிடிச்சி குழம்புல போட போகிறேன். எலுமிச்சம்பழம் சைஸ், எலுமிச்சம்பழம் எவ்வளோ பெருசு இருக்குமோ அந்த சைஸ் போட்டுகிட்டே இருக்கேன். குழம்பு நல்லா கொதிக்குது. எலுமிச்சம்பழம் சைஸ் அளவில் உருண்டை பிடிச்சிட்ருக்கேன். போட்டுகிட்டே இருக்கேன் உருண்டை. பருப்பு உருண்டை குழம்பு இதுதான். இன்க்ரீடியன்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். இது நீங்கள் எப்படின்னு பார்த்து நீங்களும் செஞ்சு சுவையான பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. வியூவர்ஸ் பாருங்கள், நான் செஞ்சுருக்கிற பருப்பு உருண்டை குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பருப்பில் புரோட்டீன் புரதச்சத்து இருக்குது. அதனால் பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது. நன்றி.